நம்ம எப்படி அறிந்து கொள்ள முடியும்? வாசிங்கள். ஒன்று யோவான் பதினைந்தாம் அதிகாரம் சாரி ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து. செவி கொடுக்கிறார் சொல்லும்போது நமக்குள்ள ஒரு தைரியம் காணப்படுகிறது. வாசிங்க.
அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
அடுத்தது,
நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திரு அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம்.
ஆமென். நாம நம்ம ஜெபிக்கும் பொழுது எதையாவது இயேசுவின் நாமத்தினாலே நம்ம என்னென்ன எதெல்லாம் தே அவருடைய நாமத்தினாலே நம்ம கேட்கிறோமோ அவர் செவி கொடுக்கிறார் என்பது நமக்குள்ள ஒரு தைரியம், மன தைரியம். நான் ஜெபித்தா என் ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுப்பார் என்பது. பாருங்க, படிக்கிற பிள்ளைங்கள்லாம் சொல்லுவாங்க, எக்ஸாம் வருது படிடா படிடான்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் படிக்கிறேம்மா, எக்ஸாம் டைம்ல நான் படிக்கிறேன் அப்படி ஒரு தைரியமாக சொல்லுவாங்க. சரி, ஆனால் சொல்லுவாங்க தைரியம், இது சொன்னது மட்டும் போதாது, நீ சொல்கிற வாக்கை நீ காப்பாற்றணும், மார்க்கு எடு கம்மியாக எடுத்தினா அவ்வளோதான் என்று சொல்லுவாங்க. நான் படி படிக்கிறேம்மா, நான் படிக்கிறேன், எக்ஸாம் நேரத்தில் நான் படித்தேன்னா நிறைய எடுப்பேன் அப்படி சொல்லுவேன். இப்போலாம் படிக்கிறத விட அப்போ அவங்களுக்குள்ள ஒரு சொல்லுவாங்க, எவ்வளோ தைரியமாக பேசுது பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் நாம கூட அவருடைய நாமத்தினால், அவர் நாமத்தின் மேல் விசுவாசமாய் நம்ம ஜெபி ஜெபத்தில் நம்ம கேட்கும்போது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார், நம் ஜெபத்தை அவர் கேட்கிறார் என்பது நமக்கு ஒரு முதலாவது ஒரு தைரியம் கிடைக்கிறது. ஹல்லேலூயா. அந்த தைரியம் பாரு, என் பிள்ளை என் மேல நம்பிக்கையா இருக்குது, நீ என்னென்ன வார்த்தை என்னென்ன தேவ சமூகத்தில் நீங்க ஜெபிக்கிறீங்களோ அது செவி கொடுத்து கேட்கிறார். ஹல்லேலூயா. காது நமக்கு சொல்றார், காதுள்ளவன் கேட்க கடவன், அவருடைய வார்த்தையை சொல்லும் போது சொல்றார். ஆனா நாம ஜெபிக்கும் பொழுது அவர் என்ன செய்யறார்? செவி கொடுக்கிறார். செவி கொடுத்து அவரு பதில் கொடுக்கிறார். அதேதான் சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்க வாசிங்கள். சங்கீதம் முப்பத்தி நான்கு நான்கு. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி ரட்சித்தார். ஹல்லேலூயா. வாசிக்கலாமா?
நான் கர்த்தரை தேடினேன்.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். தாவீது அவ்வளோ தைரியத்தோடு இந்த வார்த்தையை சொல்றார். என்னுடைய எல்லா பயம், நான் கடந்து வந்த பிரச்சனை, நான் கடந்து வந்த பாதை, எத்தனை பிரச்சனையிலும் நான் அவ பயமா இருந்தேன், என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி ரட்சித்தார். ஏன்? ஜெபத்துக்கு அவர் செவி கொடுத்தார். பய பயந்த நாட்களில் அவர் என்ன பண்ணார்? கர்த்தர் கூட துணையா இருந்தார். பயம் ஒரு மனுஷனை, பயம் என்பது அவன் சரீரத்தையே தூக்கம் இல்லாம ஆக்கிடும், மனத்தை மன சஞ்சலத்தை உண்டாக்கும், மன அழுத்தத்தை கொண்டு வரும். அந்த பயத்துல நிம்மதி இருக்காது.
இருக்கிற ஏதோ பிரச்சனை வியாதி இருந்தா அந்த பயத்தினால அதிகமாயிடும் வியாதி கூட. ஆனா அந்த மாதிரி பய நேரத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். தாவீது அதுதான் சொல்றான், நான் கர்த்தரை தேடினேன், நான் தேடினேன், அவர் என் என் என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி ரட்சித்தார். நமக்கு பயம் வரந்தான், ஆனா பயப்படுகிற நாளில கர்த்தர் நமக்கு துணையா இருக்கிறார். ஹல்லேலூயா. உன் ஜெபத்தை அவர் கேட்கிறார். உன் எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம் இருக்கலாம், படிப்பை குறித்து பயம் இருக்கலாம், இவ்வளோ பணம் தேவை இருக்கிறதே, இந்த தேவைக்காக நான் எங்க போவேன், யார் இந்த தேவையை சந்திப்பார் என்று நீங்க பயந்து கொண்டு இருக்கலாம். அந்த பயத்திலே நீ தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். தேவனை தேட, தெய்வ சமூகத்தை நோக்கி நீங்க ஓட வேண்டும். அப்படி நீங்க ஓடும்போது உன் ஜெபத்தை அவர் செவி கொடுத்து கேட்பார். ஹல்லேலூயா. எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார், ரட்சிப்பார். ஹல்லேலூயா. சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு மூன்றாம் அதிகாரத்தை வாசிங்க. சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு மூன்று. ஹல்லேலூயா. நான் கூப்பிட்ட நாள், தாவீது சொல்ற, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு சொல் படிங்கம்மா, எனக்கு செவி கொடுத்து தைரியத்தையும் கொடுக்கிறார். இப்ப நமக்குள்ள ஒரு கூப்பிடும் போது ஒரு மன தைரியம் கிடைக்கிறது. ஹல்லேலூயா. உங்களுக்கு தைரியம் வேணும்னா இயேசுவை நோக்கி கூப்பிட வேண்டும். வாசிங்க.
நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர்.
மறு உத்தரவு அருளுவார், பதில் பேசுவார். உங்க உங்க பிள்ளைங்க அப்பான்னு கூப்பிடும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? என்னப்பா என்ன என்னன்னு கேட்பீங்க. அதே மாதிரி தான் நம்ம ஏசப்பா கூட நம்ம அவர் கூப்பிடும் பொழுது என்ன, எதுக்காக என்ன கூப்பிடுறேன்னு என்ன மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் நம் தேவன். அல்லேலூயா. நீ கூப்பிட்டு காதை வாங்காத போற மாதிரி கிடையாது. நம் தேவன் கூப்பிட்டால் உடனே திரும்பி போவார். பர்த்திமேயு பர்த்திமேயு குருடன் என்ன செய்தாரு? ஜனம் கூட்டத்துல நம்ம வாசிக்கும் போது மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம், மார்க்கு பத்து நாற்பத்தி ஏழு. ஜனம் கூட்டத்திலே அந்த பர்த்திமேயு என்ற குருடனுக்கு ஒரு பார்வை தேவைப்பட்டது. அவ்வளோ அவர் அவர் இருக்கிற கூட கூட இருந்த ஜனங்களை அவர் பார்க்கவில்லை. தாவீதின் குமாரனே இறங்கும் என்று கூப்பிட்டார். கூப்பிட்டதோ அவர் உனக்கு என்ன செய் உனக்கு என்ன வேண்டும்னு கேட்கிறார். பாருங்க, அவர் கூப்பிட்டார், உடனே மறு உத்தரவு, நீ பார்வை அடைவாயாக, பார்வை அடைய வேண்டுமான்னு கேட்கிறார். அவனுக்கு இருந்த எல்லாவற்றையும் உதறி அவனுடைய மேல் வஸ்திரத்தெல்லாம் கழட்டி போட்டு என்ன பண்றாரு? அவர் ஒரு தடி வைத்திருப்பார், அந்த தடியை கூட உதறி போட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று கூப்பிடும் பொழுது உடனே பதில் கொடுத்து அந்த பார்வை அவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய பிரச்சனை நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவை நேரத்துல கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடும் பொழுது உத்தரவு கொடுப்பார். அல்லேலூயா. ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார். ஏனென்றால் நீங்கள் கூப்பிட்டால் உங்கள் கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுத்து அவர் கேட்கிற தேவனாயிருக்கிறார். இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே நிந்தை, அவமானம், அந்த மாதிரி பிரச்சனை நேரத்தில் அவர் செவி கொடுப்பார். ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் முப்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு அதுவரை.
தேவன் ராகேலை நினைத்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அவள் கர்ப்பவதியாகிய ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும்
அடுத்ததுமா
இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள்.
ஹல்லேலூயா. இங்க ராகேலுடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு குழந்தை இல்லை. அந்த குழந்தை இல்லை என்று எத்தனை அவமானம், நிந்தனை, பிரச்சனை, அவள் கண்ணீர், அவளுக்கு மனநோவாய் காணப்பட்டது. குழந்தை இல்லையே என்று ஏக்கம், அவமானம், நெருக்கம் அவளுக்கு அவ்வளோ. அந்த மாதிரி நா நேரத்துல கர்த்தரை நோக்கி கத் அவர் கர்த்தர் ராகேலை நினைத்தருளி அவர் செவி கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அவர் செவி கொடுத்து ஒரு குமாரனை கொடுத்தார். ஒரு குமாரனை கொடுத்தது மட்டுமல்ல, இன்னும் எனக்கு ஒரு குமாரனை தருவார் என்று அவர் அவர் விசுவாசத்தோடு அவர் எதிர்பார்த்திருந்தார். கர்த்தர் திரும்பவும் ஒரு குமாரனை தருவார் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு கொடுத்தார். அந்த குழந்தையுடைய பேர் யோசேப்பு. பாருங்க, ராகேல் எவ்வளவு இந்த அவமானத்தை அடைஞ்சிருப்பாங்க. இந்த குழந்தை இல்லையே என்று எத்தனை வேதனை, மற்றவங்களால ஒரு மன நிம் அவங்களை வெளியே போவதற்கு அவமான நிந்தை, இந்த மாதிரி சூழ்நிலையில ராகேலை கர்த்தர் நினைத்தருளினார். அல்லேலூயா. ஒரு குழந்தைக்காக அவர்கள் ஏங்கி நின்று அவர்கள் ஜெபிக்கும் போது செவி கொடுத்தார். ராகேலுடைய ஜெபத்திற்கு கர்த்தர் செவி கொடுத்தார். செவி கொடுத்து ஒரு குழந்தையை கொடுத்தார். அது மட்டுமல்ல, இன்னமும் ஒரு குழந்தையை தருவார் என்று அவங்க நினைத்தபடியே இன்னொரு குழந்தையை கொடுத்து அழகான ஒரு யோசேப்பை கொடுத்தார். அல்லேலூயா. ஆசி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய ஒரு யோசேப்பு அந்த தேசத்திற்கே ஒரு பிரதம மந்திரியை போல ஒரு உயர்ந்த அளவுக்கு ஒரு யோசேப்பை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. எப்படி நீங்க எந்த அவமானமோ நிந்தனையோ பிரச்சனையோ பாடுகளோ அந்த பிரச்ச பாதையில நீங்க கடந்து வரும்போது தேவன் அது ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அல்லேலூயா. நம் தேவன் நீங்க சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக. எந்த அளவுல நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்களோ அந்த கண்ணீருக்கு பெரிய பலனை காண முடியும். ஹல்லேலூயா. நீங்க என்ன நினைக்கிறீங்க, எனக்கு ஒண்ணு எனக்கு படிக்க தெரியாதுன்னு சொல்லலாம், எனக்கு வேலையே இல்லை, எனக்கு எந்த எந்த சொல்ற அளவுல எனக்கு எதுவும் இல்லைன்னு நினைக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை கொண்டுதான் பெரிய காரியம் செய்வார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம். பாருங்க, ரா ராகேல் வந்து சிறுமைப்படுத்தப்பட்டார், குழந்தை இல்லையே என்று சிறுமைப்படுத்தப்பட்டார். ஆனால் கர்த்தர் ராகேலை நினைத்தருளி ஒரு யோசேப்பையே கொடுத்தார். அல்லேலூயா. ஆசீர்வாதம் மற்றவங்களுக்கு, அவர் உடன் பிறந்த பனிரெண்டு அண்ணன் சகோதரர்களுக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதற்காக அந்த யோசேப்பை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. யோசேப்பை எப்படி ஒரு ஆசீர்வாதமாய் பல தேசங்களுக்கு ஒரு அதிபதியாய் தேவன் உயர்த்தினார். ஒரு சொப்பனம், தேவனுடைய தரிசனம் காண்கிற ஒரு மகனாய் தேவன் ஆசீர்வதித்தார். ஆவிக்குரிய வாழ்க்கையில அவன் ஆசீர்வாதமாய் காணப்பட்டான். அல்லேலூயா. அதுதான் நீங்க என்னென்ன பிரச்சனை இன்னைக்கு கடந்து போற பாதை உங்களுக்கு வித்தியாசமாய் தெரியும். நீங்க மற்றவங்களால் அவமதிக்கப்படலாம், மற்றவங்களால நிந்தைக்க நிந்தனைக்குள்ளாகலாம். ஆனா கர்த்தர் உங்களுடைய நிந்தனையும் அவமானத்தையும் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அல்லேலூயா. செவி கொடுப்பார். உங்களுடைய உபத்திரமான நேரத்துல அவர் செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இரு மூன்றாவதாக அவர் யாருக்கு செவி கொடுக்கிறார்? அவர் அவர் ஆலோசனை கொடுக்க தேவனாய் இருக்கிறார். வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. ஆதியா நியாயாதிபதிகள் பதிமூன்று எட்டு ஒன்பது.
அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்கப் போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியது எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான். தேவன் மனோவாவின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். அந்த ஸ்திரீ வயல்வெளியில் இருக்கும்போது அவளிடத்தில் வந்தார். அப்பொழுது அவள் புருஷனாகிய மனோவா அவளோடு இருக்கவில்லை.
பாருங்க, மனோவா மனோவா என்ற தம்பதிகளுக்கு அதிக குழந்தை இல்லாமல் இருந்தது. அல்லேலூயா. அவங்க எதிர்பார்த்திருந்த குழந்தை இல்லை, அவங்க ஒரு மலடியா இருந்தாங்க என்று வேதத்தில் சொல்கிறார்கள். ஆனால் பாருங்க, மனோவாவுடைய ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஒரு குழந்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த குழந்தை இப்படியா இருக்கும், நசரேனாய் இருக்கும் என்று சொல்லி அப்படி ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை சொல்லும் பொழுது, ஆனால் அவர் கேட்கிறார், அந்த குழந்தையை நாங்கள் மனோவாவுடைய சத்தத்திற்கு, ஜெபத்திற்கு, விண்ணப்பத்திற்கு கர்த்தர் செவி கொடுத்தார். அல்லேலூயா. இந்த இடத்துல மனோவாவு ஒரு குழந்தை பிறக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த குழந்தை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி என்று தேவனிடத்தில் ஆலோசனை கேட்கிறார். அல்லேலூயா. நாம் ஆலோசனை தேவனிடத்தில் கேட்க வேண்டும். நம்மளுடைய படிப்பின் காரியமா இருக்கலாம், ஒரு வீடு கட்டுற காரியமா இருக்கலாம், உங்களுடைய வேலையுடைய காரியமா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பின் எதிர்காலத்தை குறித்து ஒரு காரியமா இருக்கலாம். கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் ஆலோசனை கர்த்தர். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே அவருக்கு ஒரு பெயர் உண்டு, ஆலோசனை கர்த்தர். அல்லேலூயா. நம்ம இடத்துல ஒரு ஆலோசனை கேட்க வேண்டும். தேவனிடத்துல எப்படி மனோவா கேட்கிறார், எங்களுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தால் அந்த பிள்ளையை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும் பாருங்க, எப்படி வளர்க்க வேண்டும் என்று கேள்வி கேட்கிறார், ஆலோசனை கேட்கிறார். நாம கூட தேவ சமூகத்திலே நம்முடைய காரியங்கள் எதுவா இருந்தாலும் ஆலோசனை கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நீங்க கேட்குறீங்க ஜெபத்துல, இந்த காரியம் இப்படி இருக்கிறது, என் வேலை காரியம், இந்த காரியத்துல இவ்வளோ பிரச்சனையா இருக்கு, இந்த பிரச்சனைக்கு ஒரு வழி வேணும், ஒரு ஆலோசனை சொல்லுங்க அப்பா. அப்படி நம்ம கேட்கும்போது நிச்சயமா நமக்கு ஆலோசனை தருவார். அதுதான் ரெபேக்காவுடைய வாழ்க்கையிலே கூட நம்ம பார்க்கிறோம். ரெபேக்காவுடைய வயிற்றில ரெண்டு பிள்ளைகள் மோதி கொண்டு இருக்கிறது. அதை வாசிக்கலாமா? ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். ஆதியாகமம் இருபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு.
அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதி கொண்டிருந்தன. அப்பொழுது அவள், இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும், அவர்களில் ஒரு ஜ ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார்.
பாருங்க, ரெபேக்காள் கர்த்தரிடத்திலே அவங்க ரெண்டு பிள்ளைகள் அவங்க வயிற்றிலே இருக்கிறது. அப்போ அவங்களுடைய பெரியவர்கள் யாரும் இல்லை, அவங்க வீட்டுல சாராள் மாமியார் கூட மரித்து விட்டார்கள், யாரும் இல்லை. ஆனா இந்த நாட்களிலே பார்த்தோம்னா என்ன பிரச்சனை இருந்தாலும் ஸ்கேன், எல்லா ஸ்கேன் எடுக்கிற காலம் இந்த காலம். ஆனால் அந்த காலத்திலே ஸ்கேன் எல்லாம் கிடையாது. அவங்க எங்க போவாங்க? அவங்களுக்கு ஒரு பெரியவங்களும் இல்லை. அவங்க நாற்பது நாற்பது வயசுல தான் அவங்களுக்கு கல்யாணமே ஆகுது. எத்தனை வருஷம் காத்திருந்து அவங்க வயிற்றில பிள்ளை சுமந்து கொண்டு ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் சுமந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவங்க வயிற்றில் இருக்கிற பிரச்சனை எங்க போய் கேட்கறது? பெரியவர்கள் யாரும் இல்லை. அப்போ கர்த்தரிடத்தில் கேட்கிறாங்க, ஆலோசனை கேட்கிறாங்க. பாருங்க, ஸ்கேன் ரிப்போர்ட் கூட தப்பா சொல்லும். கர்த்தரிடத்தில் நம்ம ஆலோசனை கேட்டா சரியா திட்டமா அவர் பேசுகிற ரெண்டு ஜாதிகள் வயிற்றிலே போறாங்க. கர்த்தர் ஆலோசனை கர்த்தரிடத்தில் கேட்கும்போது கர்த்தரே பதில் கொடுக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு கூட நம்ம உங்க வீட்டுல என்ன பிரச்சனை எது தேவையோ அது தேவையை நீங்க கர்த்தரிடத்தில் நீங்க கேட்க வேண்டும். இந்த காரியம் இது என்ன செய்யணும், எப்படி நடக்கும் என்று அவர் சமூகத்தில் நீங்க காத்திருந்து நீங்க ஜெபிக்கும் போது தேவன் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். ஹல்லேலூயா. அவர் ஆலோசனை கர்த்தர். எப்படிப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும் அதை கர்த்தரிடத்துல கொண்டு போக வேண்டும். அதுதான் ரெபேக்கா செய்யறாங்க. இது எப்படி இருக்கும் என்று அவர்கள் தேவனிடத்தில் விசாரிக்கும் போது தேவன் வயிற்றில் ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு ஜாதி பிறக்கும் என்று இளையவன் முதிய சேவிப்பான் என்பது எவ்வளவு திட்டவட்டமாய் அவர் எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா. அதுதான் ஆலோசனை. நான் ஆலோசனை இல்லாத இடம் சீர்கெட்டு போகும் என்று வேதம் சொல்கிறது. ஆலோசனை உனக்கு யார் கவுன்சிலிங் கொடுக்கணும்? நமக்கு தேவ ஆவியானவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறார். நமக்கு பாஸ்டமா இருக்கு, உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு தேவை, ஏதாவது பிரச்சனை சொல்லும்போது அவரிடத்துல நீங்க வந்து ஆலோசனை கேட்கலாம். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைங்க அவங்க தே தேவ சமூகத்திலே காத்திருந்து உங்களுக்கு பதிலை தருவாங்க. நீங்களே கூட ஆலோசனையா தேவனிடத்திலே நீங்க கேட்கலாம். ஒன்றுமில்லை, ஒரு முறை என்னோட வீட்டில் நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது மீன் முள்ளு நான் முழுங்கிட்டேன். நல்ல தொண்டைக்குள்ள மாட்டிக்கின்னு தொண்டை இப்படி இப்படி கூட அசைக்க முடியாத என் தொண்டையை வீக்க வீங்கிடுச்சு. நான் நினச்சேன் காலையில் போயிட்டு டாக்டரை பார்த்துக்கலாம்னு நினச்சேன். ஆனால் என்னால் தலை கூட அசைக்க முடியல. அப்போது நான் என்னுடைய தொண்டை வலிக்கு வசனத்தை நோக்கி ஜெபித்தேன். ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிடு சொன்னீங்களே, என்னை நோக்கி கூப்பிடு அறியாத எட்டாத பெரிய காரியம் செய்வேன்னு சொன்னீங்களே சப்பா, இந்த வேலை என் எல் மு மீனுடைய முள்ளு என் தொண்டையில மாட்டினுக்குது, இதை எடுக்கணும், நான் ஒரு ஐடியா சொல்லுங்க, இதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும், நான் நைட்டெல்லாம் தூங்க முடியாது, எனக்கு ரொம்ப வலிக்குது, தலையை அசைக்க முடியாது என்று நான் அவரிடத்துல ஒரு ஆலோசனை கேட்டேன். ஆவியானவர் சொன்னா ஒரு சொம்பு தண்ணியை குடி என்றான். அப்போ நான் உடனே அந்த தண்ணியை எடுத்து ஜெபம் பண்ணி இயேசுவின் ரத்தம் இதை நான் குடிக்கும்போது எனக்கு ஒரு விடுதலை கொடுக்கணும்னு சொல்லி குடித்தேன். குடித்த பிறகு ஒரு வாமிட் வந்து அந்த முள்ளு வெளியே வந்துச்சு. பாருங்க, நைட்லேயே முடிஞ்சு போச்சு அந்த வேலை. அதுதான் தேவனிடத்துல நம்ம ஒரு ஒரு ஐடியா சொல்லுங்க ஆவியானவரை கேட்பேன். ஒரு சில பொருள்கள்லாம் எங்கேயாவது வச்சிருவோம், தெரியாம வச்சிருவோம், ஆனா அது ஞாபகம் இருக்காது. ஆவியானவரே இந்த பொருள் எங்கேயோ வச்சுட்டேன், கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்களேன், எங்க வச்சோம் சொல்லுங்களேன்னு சொல்லும்போது அங்க இருக்குது இங்க இருக்குதுன்னு சொல்லுவார். நம்மளோட அவர் தினமும் பேசுகிற தேவன். ஹல்லேலூயா. நீங்க தான், நாம தான் அவரோட பேச வேணும், நாம தான் அவரோட உறவாட ஆவியானவர் நம்மோட இருக்கிறார். அந்த ஆவியானவர் நம்மளை வழி நடத்துவார். உங்களுடைய பிரச்சனை என்ன வந்தாலும் அவரிடத்துல நீங்க சொல்லும்போது அவர் சொல்வார், நீ ஜெபி, இந்த வசனத்தை பார்த்து படி, இந்த வசனத்தை ஸ்தோத்திரம் பண்ணு, இந்த வசனத்தை தியானம் பண்ணு அப்படின்னு நமக்கு விஷ விளக்கமா நம்மோட பேசுவார். அப்படி பேசும்போது நமக்கு கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுத்து அதன் வழியா நாம் நடப்பதற்கு தேவன் கிருபை செய்வார். யோசபாத் ராஜா பாருங்க, வாசிக்கலாம். யோசபாத் ராஜா ரெண்டு ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிங்க. யோச ரெண்டு நாளாகமம்.
இப்போதும் இதோ அவர்கள் எங்களுக்கு நன்மைக்கு தீமையாக சரிக்கட்டி தேவரீர் எங்களை சுதந்திரிக்க பண்ணின உம்முடைய சுதந்திரத்திலிருந்து எங்களை துரத்திவிட வருகிறார்கள்.
இப்பொழுது
எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? அவர்களுக்கு விரோதமாக வந்த எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பெலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான்.
யோசபாத் ராஜா எவ்வளோ பெரிய ராஜா, அவருக்கு எத்தனை சேனை எத்தனை, ஆனால் அவரை சூழ்ந்த அவ்வளோ ஜனங்க, அவரை அந்த அந்த சூழ்நிலையில என்ன செய்வது என்று அவருக்கு தெரியாமல் இருக்கிறார். யோ அப்போ அவர் என்ன சொல்றாரு, எல்லாரும் அவருடைய ஆலோசனை கர்த்தரிடத்திலே ஆலோசனை கேட்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ராஜா பாருங்க, எவ்வளோ அவருக்கு மந்திரிகள் இருப்பாங்க, எவ்வளோ அவர் சேனை தளபதி, எல்லாம் போர் வீரர்கள், எல்லாம் பக்கா பலம், எல்லாம் பக்காவா இருந்தாலும் அவர் யாரை கே தேடுறார் ஆலோசனை? கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஒருமுகப்படுத்துறார், எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஜெபமோ ஸ்தோத்திரமோ நாம ஜெபிக்கும் பொழுது தேவன் இதற்கு வழி செய்வார், ஒரு அதிசயம் செய்வார் என்று அவர் ஜனம் ஜனங்கள் ஒரு சபை மக்களே அவர் எல்லாரும் ஒன்று கூடி கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று ஒருமுகப்படுத்தி உபவாச ஜெபம் எல்லாம் அவர்கள் செய்து ஜெபிக்கும் போது வந்தவர்கள் அவரே மாத்தி மாத்தி அடித்து கொண்டு போகிறார்கள். அந்த ராஜா யார் ஆலோசனை கேட்டார்? கர்த்தரை ஆலோசனை கேட்டார். ஹல்லேலூயா. ஒரு ராஜாவுக்கு கூட ஒரு ஆலோசனை கர்த்தர் கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. எந்த எப்பேற்பட்ட மனிதனா இருந்தாலும் அவர் ஆலோசனை கொடுப்பார். ஆனால் நாம் அவரை கேட்க வேண்டும். நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுப்பார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அடுத்ததாக சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஐந்தாம் வசனம் வாசிங்க.
நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார்.
ஹல்லேலூயா. நெருக்கமான சூழ்நிலை கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடும்போது விசாலமாய் கர்த்தர், என்ன இடுக்கமான வழியா இருக்கலாம், என்ன இடுக்கமான பிரச்சனை, இதுக்கு வழியே இல்லாத பிரச்சனை இருக்கும்போது உங்களை கர்த்தர் விசாலமான இடத்துல உங்களை கொண்டு போய் விடுவார். ஹல்லேலூயா. அவர் விசா விசாலமான இடங்களை தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் கை குறுகும் இல்லை, கேட்கக்கூடாதபடி அவர் செவி மந்தமாகும் இல்லை. நம்ம விசாலமான இடத்துல நம்மளுடைய ஆலயம் கூட பாருங்க, எவ்வளவு ஒரு இடுக்கமான வழி. தேவன் நம்மை இடுக்கமான வழியில கடந்து சென்றாலும் தேவன் ஒரு நாளில விசாலமான இடத்தை தருவார். ஹல்லேலூயா. நாம எல்லாரும் சபைக்காக ஜெபிக்கிறோம். உங்களுடைய கூக்குரலை அவர் கண்டிப்பா அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் செவி கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. நீ உன்னுடைய கடன் பிரச்சனை அவரை நோக்கி கூப்பிட்டாலும் அவர் பதில் தருவார். உன்னுடைய என்ன காரியம் இருக்கட்டும், பணம் தேவையோ, உன் படிப்பின் காரியமோ, எல்லா காரியத்திலும் அவர் நமக்கு அவர் செவி கொடுப்பார். ஹல்லேலூயா. நாம் அனைவரும் எழுந்து நிற்போம். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். நான் கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன், கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன்.
கர்த்தரையே துதிப்பே, காலமெல்லாம் துதிப்பே,
நல்லவர் வல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவே, நல்லவர் வல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவே. கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன், கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். உங்க நெருக்கமான சூழ்நிலை கர்த்தரை நோக்கி, பயத்தின் நேரத்துல, அவமானத்தின் நேரத்திலே, உங்களுடைய நிந்தையின் நேரத்துல அவர் உனக்கு செவி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நீ எந்த சூழ்நிலையில நீங்கள் நோக்கி கூப்பிடும் போது உனக்கு செவி கொடுத்து உடனே பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிங்க, உங்க வாயை திறந்து நீங்க எல்லாரும் ஜெபிங்க. என்னோட பயம், உங்களுக்கு என்ன பயம் இந்த காலவேளையில பயந்து கொண்டு இருக்கிறீங்க? இந்த பயத்திலே அவர் விடுதலை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். பயம் ஒரு மனுஷன் நிம்மதியே கெடுத்துவிடும், தூக்கத்தையே கெடுத்துவிடும், வியாதியை அதிகமாகி கொள்ளும். ஆனால் அந்த பயம், எல்லா பயத்தை நீங்களாக்கி அவர் ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலவெல்ல நீங்கள் என்ன காரியத்தில் நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க? வீடு கட்ட வேண்டுமா? இல்லை பணம் நெருக்கடியா இருக்கிறதா? இல்லை ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா? வீட்டு வாடகை கூட கட்ட முடியலையே, என்னென்ன பிரச்சனை, பணம் தேவை, லோன் கட்டணுமா? எல்லா காரியத்தையும் தேவன் நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் பதில் கொடுத்து செவி கொடுத்து உங்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களை அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. கடன் பிரச்சனை நீங்க கடன் கொடுக்கிறவர்களா உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பின் காரியத்திலே அவரே உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து வழி நடத்துவார். ஹல்லேலூயா. சும்மா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா.
சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ஐயா. கேட்ட வார்த்தையின்படியாக நம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம் வாழ்க்கையில் அவர் நெருங்கி வந்து நமக்கு செவி கொடுக்கிற தேவனா இருக்கிறாரு. நாம் கேட்டது அப்படியே விட்டு விடாதபடி ஒவ்வொரு நேரமும் நம் கர்த்தருடைய சமூகத்தில் அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற தேவன். நமக்கு ஆலோசனை வேண்டும் என்றால் நம் கர்த்தரிடத்தில் போய் கேட்கலாம். சில பிள்ளைகள், சில நபர்கள் நமக்கு இதுவாக இருப்பார்களானால் சில கவுன்சிலிங் மையங்கள், சென்டர் வைத்திருப்பார்கள். அங்கே சென்று பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் கவுன்சில் கொடுப்பது வழக்கம். ஆனாலும் அதை காட்டிலும் தேவன் நமக்கு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறாரு. நமக்கு ஒரு ஆலோசனை வேண்டுமானால் நம்ம எங்கே போக வேண்டும் சொல்லுங்கள்? முதலாவது நம் தேவனிடத்தில் போக வேண்டும். நம் தேவனிடத்தில் போயிட்டு நம்ம ஆலோசனை கேட்போமானால் அவர் நமக்கு கைட் பண்ணுவார், நமக்கு சொல்லி கொடுப்பார். இதை செய்ய, இதை செய்யாத, இதை பேசு, இதை பேசாத, இதை பண்ணு, இதை பண்ணாத என்று சொல்லி அவர் நமக்கு ஆலோசனைப்படி நமக்கு சொல்லி கொடுத்து நடத்துகிற தேவனாக இருப்பார். மனோவா என்றதான பக்தன், தேவ மனிதர், தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டார். ஆனால் கேட்டு அதன்படி அவர் செய்ய மறந்து விட்டார். தன் பிள்ளையை அப்படி வளர்க்க அவர் மறந்து விட்டார். அதனுடைய விளைவு எவ்வளோ பெரிய காரியமானது. ஆனால் நாம் அப்படி இருக்கக்கூடாது. மனோவை போல நாம் கேட்பது மாத்திரமல்ல, கேட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதன்படியாக நாம் நடக்க வேண்டும். அப்படி நாம் நடக்கும்போது நம் குடும்பங்கள், நம்முடைய வாழ்க்கை, நம்ம பிள்ளைகள் எல்லாமே நன்றாக இருப்பார்கள். நிறைய குடும்பங்களில் பிள்ளைகள் சொல்கிறது தான் தேவ வாக்கு மாதிரி எடுத்துக்கொள்வார்கள். அப்போ இதுக்கு கர்த்தரில் அப்படி இருக்கக்கூடாது. பிள்ளைகள் சொன்னாலும் பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். நீ தேவனிடத்தில் கேட்டையா? நீ தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டையா? அவர் உனக்கு எஸ்ன்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லி தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் முதலாவது கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும். சபையினுடைய காரியத்தில் கூட நிறைய பேர் நிறைய சொல்லி கொடுத்தார்கள். நான் எதையுமே நான் கேட்கவில்லை. நிறைய பிரச்சனைகள் வந்தது, எவ்வளோ போராட்டங்கள் தெரியுமா, எல்லாம் வந்தது. ஆனாலும் கர்த்தர்கிட்ட மாத்திரம்தான் நான் ஆலோசனை கேட்டேன். அப்பா, நீங்கள் எனக்கு நான் என்ன செய்யணும் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே செய்கிறேன். நான் மற்ற மனிதர்கள் சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்று சொல்லி நான் செய்யக்கூடாது. நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன் என்று சொல்லி தேவனிடத்தில் திட்டமாக நான் ஜெபத்தில் நான் விசாரிக்க ஆரம்பித்தேன். எப்படி வந்து ரெபேக்காள் கர்த்தரிடத்தில் விசாரித்தார்களோ அதே போல் நானும் ஊழியத்தின் விஷயமாக கர்த்தரிடத்தில் விசாரிக்க ஆரம்பித்தேன். விசாரிக்கும் போது தான் கர்த்தருடைய ஆவியானவர் தெளிவாக பேசினார். அதனால தான் நாம் அப்படியாக நாம் இந்த வரைக்கும் நாம் இருந்து கொண்டு வருகிறோம். இன்னமும் கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுப்பாரு. அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் ஆலோசனை ஆச்சரியமுள்ள தேவன். நாம் கூட ஒவ்வொருவரும் கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும். பிள்ளைங்களுக்கு திருமணமாகட்டும், வீடு கட்டுகிற விஷயமாகட்டும், படிக்கிற காரியங்கள் ஆகட்டும், ஊழியமாகட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாமே நாம் கர்த்தரிடத்தில் நம்ம கேட்டு கேட்டு நம்ம ஆலோசனைப்படி நாம் செய்யும் பொழுதுதான் அதில் ஒரு பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பாரு. ஆமீன் சொல்லுவோமா? யோசபாத் ராஜா கர்த்தரிடத்தில் அவர் ஆலோசனை கேட்டார். அதன்படி அவர் செய்தபடினால தான் சத்துருக்கள் ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு ஓடி போனார்கள். இன்றைக்கு நாம் கூட கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கும் பொழுது அந்த சத்துருக்களே நம்ம இடத்துல சமாதானமாகும்படிக்கு கர்த்தர் கொண்டு வருவார்.
நாம் அதை விட்டு விட்டு மனிதர்கள் சொல்லுகிறார்கள், இவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க என்று சொல்லி நாம் கேட்போமானால் தேவன் நமக்கு பட்சமாக இருக்க மாட்டார். எனவே நமக்கு தேவன் செவி கொடுக்கிற தேவன், நம் ஜெபத்தை கேட்கிற தேவன். அவர் செவி கொடுப்பது மாத்திரமல்ல, அந்த காரியத்தை நெருக்கத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலை கொடுப்பாரு. எந்த நெருக்கத்தில் நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க? இஎம்ஐ கட்டணும், லோன் கட்டணும், வாடகை கட்டணும், கையில் காசு இல்லை, மாத கடைசியாகி விட்டது, நான் எப்படி சமாளிக்க போகிறேன், என்ன பண்ண போகிறேன், என் பிள்ளைங்களுக்கு நான் பண்டிகை நாள் நெருங்குது, துணிமணி எடுக்கணும், என்ன செய்ய போகிறேன், பலகாரம் செய்யணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும், இப்படி பல தேவைகள் இருக்கா? கலங்காதீங்க. இந்த நெருக்கத்திலிருந்து நீங்கள் இயேசுவை நோக்கி பாருங்க. கர்த்தர் நிச்சயமாக அந்த நெருக்கத்திலிருந்து நமக்கு உதவி செய்வார். ஆமீன் சொல்லலாமா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமீன். கப்பா சோதரிக்கிறையா கேட்ட வார்த்தைகளப்பா எங்கள் வாழ்க்கையில நாங்கள் ஆலோசனை கர்த்தரை நாங்கள் முதலாவது எங்கள் வாழ்க்கையில முன் வைக்கும்படியாக எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. அப்படி நாங்கள் செய்யும் பொழுது கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையில வருகிற நெருக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஒருவரே அதை நீங்க தீர்த்து கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா. அப்பா விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, அந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் எங்களை தப்புவிப்பீர் என்று நாங்கள் நம்புகிறோம் ஐயா. நம்பி ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே தேவ சமூகத்தை நாங்கள் காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக, ஆலோசனை கேட்கிற பிள்ளைகளாக கர்த்தர் எங்களை மாற்றும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. துதிக நம்ம மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். எல்லாருக்கும் praise the Lord. God bless you. Amen. Maranatha, இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். ஆமேன். ஆயத்தமாவும்.